முன்னொரு காலத்தில் காமரூபன் எனப்படும் பேராற்றல் கொண்ட அசுரன் ஒருவன் வாழ்ந்தான். அவன் பெற்ற வரங்களாலும் அகந்தையாலும் மூன்று உலகங்களிலும் தனது ஆட்சியை கட்டி அமைக்க முனைந்தான். அவன் எங்கு சென்றாலும் வினையும் வன்முறையும் உருவாகின. தேவர்களும் முனிவர்களும் மனிதர்களும் அவனின் கொடுமையால் மிகவும் நடுங்கினர். தெய்வங்கள் இதைக் கண்டு இறைவன் சிவனிடம் புகலிடம் தேடினர். பரமசிவனே, எங்களை காப்பாற்ற வேண்டும் என்ற பிரார்த்தனை எங்கும் ஒலித்தது. சிவபெருமான் இமயமலையின் அடிவாரத்தில் ஆழ்ந்த தியானத்தில் இருந்தார். அந்த நேரத்தில் காமரூபன் தன் ஆட்சியை விரிவாக்க வேண்டி கைலாயத்தையே சவாலாக எடுத்தான். ஆனாலும் தன் பக்தர்களின் வேதனையை கேட்டு சிவன் தனது கண்களை திறந்தார். சிவன் போருக்கு முன்வந்தார். காமரூபனின் சக்தி மிகுந்தது. மின்னல் போல் எரியக்கூடிய வேகமும் மலைகளை உடைக்கும் விசையும் அவனிடம் இருந்தது. இருவரும் மோதிய தருணத்தில் திசைகள் அதிர்ந்தன. மலைகள் சிதறின. காமரூபன் முழு சக்தியுடன் முற்றிலும் தாக்கினான். சிவபெருமான் தனது அக்னீஸ்வர ரூபத்தில் அசுரனை நாசமாக்கினார். அசுரனை அழித்த பின்னர் கடுமையான போரின் வெப்பத்தால் சிவபெருமான் தளர்ந்து நின்றார். அவரது உடலிலிருந்து சிந்திய சிறு வேர்வை துளி பூமியை தொட்டது. அந்த ஒரு துளி தெய்வீக சக்தியோடு பெருகி ஓடையாக மாறி பின்பு பெரிய ஆறாக வளர்ந்தது. அதுவே பீமா ஆறு, பீமாரதி ஆறு. இந்த ஆறு சிவனின் கருணையின் சான்றாக இன்றும் ஓடிக்கொண்டிருக்கிறது. போருக்கு பின் சிவன் அமைதியில் தியானிக்க ஒரு இடம் தேவைப்பட்டது. பீமாரதி ஆற்றின் அருகே இருந்த மலையின் மேல் அவர் ஒரு லிங்க வடிவில் தன்னை வெளிப்படுத்தினார். அங்கே அவர் பீமாசங்கர ஜோதிர்லிங்கம் என்ற பெயரில் நிலை கொண்டுள்ளார். அந்த இடம் புனிதமாகி யார் அங்கு வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு தைரியம், மன அமைதி, பாவ நிவர்த்தி கிடைக்கும் என்று புராணம் கூறுகிறது.